குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதாக இந்த துவாவை சொல்கிறான், ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம், என்னுடைய ரப்பே என்னிடத்தில் இருந்து ஒரு ரசூலை, ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக, என்னுடைய என்னுடைய சந்ததியிலிருந்து ஒரு தூதரை அனுப்பு, உன்னுடைய அந்த இறைவேதத்தை உன்னுடைய ஆயத்துகளை ஓதுவதற்காக அனுப்பு, வயுஅல்லிமுஹுமுல் கிதாப, உன்னுடைய கிதாபை மனிதர்களுக்கு சொல்வதற்காக அனுப்பு, வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம், இன்னும் ஞானமான நுட்ப அறிவுகளை சொல்வதற்கான ஒரு நல்ல ரசூலை அனுப்பு, வயுஸக்கீஹிம், அந்த மனிதர்களை பரிசுத்தமாக்குவதற்கான ஒரு ரசூலை அனுப்பு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். அந்த துவாவில் வந்த ரசூல் தான், அந்த துவாவிலே வந்த இறை தூதர் தான் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மகன்கள், ஒன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மற்றொன்று இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சாவளியில் தான் அனைத்து நபிமார்களும் வந்தார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் உடைய வம்சாவளியில் வந்தவர்கள் தான். ஆனால் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியிலே வந்தவர்கள். அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவா செய்தார்கள். அதனால பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலகிலே பிறந்தார்கள்.